Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த storage basket வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து return gift கொடுக்கறதுக்கெலாம் வந்து சரியான அளவாக இருக்கும், சரிங்களா? இது வந்து கொஞ்சமாக ஒயர் இருந்தாலே இந்த basket வந்து நம்ம போட்டுடலாம். ஆல்ரெடி நீங்கள் basket போட்டுட்டு பேலன்ஸ் ஒயர் இருந்தாலே இந்த storage basket வந்து நீங்கள் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இது எப்படி போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த storage basket போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பர்பிள் கலரில் வந்துட்டு நான் வந்து எட்டு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். க்ரீன் கலரில் வந்து ஆறு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். மூன்று அடியில் மூன்று அடியில் பர்பிள் கலரில் வந்துட்டு எட்டு ஒயரும் க்ரீன் கலரில் வந்து ஆறு ஒயருமா நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்தோன்னே நம்ம வந்துட்டு க்ரீன் கலர், அதாவது நம்ம ஃபஸ்ட் கலர் வந்து க்ரீனாகவும் செகண்ட் கலர் வந்து பர்பிள் கலரும் எடுத்திருக்கோம். ஸோ க்ரீன் கலர் ஒயரை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அடி ஒரு அடி வந்து அளந்துக்கோங்க. அளந்துட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த பர்பிள் கலர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு ஈக்குவலாக மடிச்சுட்டு ஜாயின் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நாலு பர்பிள் ஜாயின் பண்ணணும். அடுத்ததாக வந்து ஆறு க்ரீன் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நாலு பர்பிள் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். மூன்று அடியில் பர்பிளில் எட்டும் க்ரீனில் வந்து ஆறும் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதை வந்து இப்படி நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பர்பிள் கலர் வந்து ஒயர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஈக்குவலாக இருக்குது. இப்போது அடுத்து ஒரு பர்பிள் எடுத்து அதையும் ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. சைடில் விடுறது வந்து நம்ம ஈக்குவலாக மடிச்செல்லாம் விட வேண்டாம். ஏன்னா வந்து இது வந்து storage basket தான். பெரிய பேஸ்கெட்டாக இருந்தால் தான் சைடில் ஈக்குவலாக மடித்து ஒரு விரல் கம்மியாக மடிப்போம். பட் இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டுக்கு வந்து ஒரு அடியில் வந்து சைடில் வந்து ஒயர் மடக்கி விட்டுக்கணும். இப்போ இதே போல் ஃபஸ்ட்டு நாலு பர்பிள், அடுத்து ஆறு க்ரீனு, அடுத்து நாலு பர்பிள். நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஒயர் எல்லாமே நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது இந்த சைடில் ஒரு அடிக்கு வந்துட்டு நம்ம ஒயர் மடக்கணும் இல்லைங்களா, அதையே அளவாக வச்சு இந்த சைடு ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். நம்ம பேஸில் வந்துட்டு க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ஆறு லைன் போடணும். ஆறு ஒயர் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, ஆறு லைன் போடணும். ஸோ இதுதான் வந்து நமக்கு நடு லைனு. இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. அந்த சைடு ஒயரை அப்படியே அளந்துக்கோங்க. அளந்து அப்படியே மடக்கிட்டு இப்போ இங்கே ஒரு நாட் போடுறேன்.
க்ரீன் கலரில் ஆறு லைன் வரணும். பர்பிள் கலரில் மேல் பக்கம் இந்த சைடு நாலு லைனும் திருப்பி வச்சு கீழ்ப்பகுதியில் நாலு லைன் நம்ம போடணும். இப்போது இதுதான் நடு லைனு, ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். போட்டாச்சா? இப்போ ஒவ்வொரு ஒயரோடையும் ஜாயின் பண்ணிக்கிட்டே வரணும். வந்து இந்த சைடில் இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இப்போது இது நடு லைனு, நடு லைனுக்கும் ஒரு சைடு லென் ரெண்டு லைன் போடணும், இன்னொரு சைடு வந்து மூணு லைன் போடணும். அப்போ தான் நமக்கு டோட்டலாக வந்து ஆறு லைன் கிடைக்கும். நாட்ஸ் எல்லாமே நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ஆறு லைன் வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நான் போட்டுட்டு காட்டுறேன். இது ஃபுல்லாக போட்டுட்டு இது வரைக்கும் நம்ம நாட்ஸ் போட்டதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிற ஒயரை அளந்து அப்படியே வந்துட்டு நம்ம கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டால் இந்த சைடு ஒரு லைன் கம்ப்ளீட் ஆகிடும், இன்னொரு லைன் வந்து நம்ம போட்டுடணும். அதுக்கப்புறம் திருப்பி வச்சு அதே போல் இந்த சைடு ஒயரை அளந்து ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டுட்டு இங்கே இருக்கு இல்லைங்களா ஒயரு, இது நடு லைனில் நம்ம நாட் போட்டிருக்கிறதுனால இந்த ஒயரை அளவாக வச்சு ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுறணும். இப்போ நான் ஆறு லைன் வந்து போட்டுட்டு காட்டுறேன். ஒரு லைன் போட்டாச்சு, ரெண்டாவது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீதி ஒயர்ஸ் மீதி லைன்ஸும் நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு பின்னிட்டேன். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லைன் இருக்குது. நம்ம வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஆறு லைன் பின்னிடணும். நடு லைனை நம்ம பிரித்து விட்டுறலாம். இப்போது நடு லைனுக்கும் ஒரு சைடு வந்து மூணு லைனும் ஒரு சைடு ரெண்டு லைன் நம்ம பின்னணும். நடு லைனோடு சேர்த்து நமக்கு ஆறு லைன் கிடைக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பர்பிள் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு இந்த சைடு நாலு லைனும் இந்த சைடு நாலு லைனும் பின்னணும். இந்த சைடு நாலு லைன் பின்னிட்டு திருப்பி வச்சு இந்த சைடு நாலு லைன் வந்து பர்பிள் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். இந்த சைடில் இருக்கிற ஒயரை அளவாக எடுத்துகிட்டு நம்ம பின்ன வேண்டியது தான். இப்போது பர்பிள் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். சைடில் இருக்கு இல்லைங்களா ஒயரு, அந்த ஒரு அடியில் மடக்குன அளவு அதை எடுத்துக்கிட்டு ஏன் மடக்கி விட்டுருங்க. இப்போது பர்பிள் கலரில் நம்ம பின்ன ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மடக்குன ஒயர் வந்து அடியில் இருக்கணும். இந்த பர்பிள் கலர் ஒயர் பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தியான ஒயராக இருக்குது. பாருங்கள், க்ரீனை விட பர்பிள் கலர் வந்து நல்லா அடர்த்தியாக இருக்குது. நாட்ஸ் வந்து நமக்கு பெருசு பெருசாக வரும் இது போல் இருக்கும்பொழுது. இப்போ ஒரு லைன் பின்னிட்டு சைடில் இருக்கிற ஒயரை அளந்து கட் பண்ணி விட்டுட்டு அதே போல் இன்னும் மூணு லைனு, ஃபஸ்ட் லைனு ரெண்டு மூணு நாலு, அதே போல் இந்த சைடும் நாலு லைன் வந்து நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பேஸ் வந்து நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சைடு பர்பிள் கலரில் நாலு லைனும் அதே போல் திருப்பி வச்சு இந்த சைடு நாலு லைன் போட்டாச்சு. இப்போ நமக்கு கரெக்டாக வந்து இந்த பக்கமும் அதாவது ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்கும். சரிங்களா?
இந்த சைடும் பதினாலு நாட்டு இருக்கும். அதே போல் இந்த பக்கமும் நமக்கு பதினாலு நாட்டு கிடைக்கும். பேஸ் வந்து நமக்கு இது போல் தான் கிடைக்கும். நீங்கள் பேஸுக்கு வந்து தென்னங்குச்சி சொருகிறா இருந்தாலும் நீங்கள் சொருகிக்கலாம். இன்னும் வந்து பேஸ் வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். உங்ககிட்ட வேஸ்ட்டு ஒயர் இருந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன பீஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது போல் இருந்தால் கூட அதையும் நீங்கள் இந்த கேப்பில் வந்து சொருகிக்கிட்டீங்க அப்படின்னா பேஸ் வந்து நல்லா அழுத்தமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம நடுவில் எடுத்தோம் இல்லைங்களா க்ரீன் கலரு, அதை தான் வந்து நான் ரன்னிங் ஒயராக வச்சு இந்த பேஸ்கெட் வந்து போட போகிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நான் போட போகிறேன். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நான் இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்லா டைட்டாக ஒரு சுற்று ஃபுல்லாக போட்டு கொண்டு வந்தோன்னே இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போடணும். நான் அந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறேன். ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல பின்னும்பொழுது காட்டுறேன். ஒவ்வொரு ஒயர்லேயும் வந்து நம்ம நாட்ஸ் போடணும், சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாக நான் பின்னிட்டேன். இந்த இடம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டேன். இந்த இடம் வந்துருக்கு நம்ம ஏணிப்படி முடிச்சு போடணும். சின்னதாக ஒயர் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம பின்னிட்டு வந்த லைனில் வந்து சொருகி விட்டுடலாம். ஒரு மூணு நாலு முடிச்சுக்கு சொருகிடுங்க, சரிங்களா? இப்போது ஏணிப்படி முடிச்சு போடலாம். இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட போகிறேன். நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு கண்டினியூவாக வந்து ஒவ்வொரு லைன்லேயும் வந்து ஏணிப்படி முடிச்சு போடணும். பாருங்கள், இந்த சைடு கொண்டு வந்துட்டு இந்த கேப்பில் கொடுத்து போட்டுட்டு டைட் கொடுத்துருங்க. இப்போது ரன்னிங் ஒயர் வந்து பேக் சைடு இருக்கும், அப்படியே கொண்டு வந்து கண்டினியூவாக நம்ம பின்ன வேண்டியதுதான். ஒவ்வொரு லைன்லையும் வந்து ஏணிப்படி முடிச்சு போடணும். இது மாதிரி storage basket லாம் ஏணிப்படி முடிச்சு போட்டிங்கன்னா தான் ஹைட்டில் பின்னி கொண்டு வரும்பொழுது ஈவனாக முடியும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த நாட்டில் ஏணிப்படி முடிச்சு வரும். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த நாட்டில் வரும். அடுத்து ஒரு சுற்றுனா இதுக்கு மேலே இந்த சைடில் வர நாட்டில் வரும். இதே போல் நான் ஹைட்டு ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ பாருங்கள், நான் ஹைட் வந்து ஃபுல்லாக பின்னிட்டேன். இப்போது ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ ரன்னிங் ஒயர் வந்து நம்ம கட் பண்ணி விட்டலாம். ஹைட் வந்து நமக்கு எட்டு லைன் வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடக்குனது போல் நம்ம சொருகிடலாம். இப்போ இந்த இடத்துல சொருகிருக்கு பாருங்க. இப்போ பாருங்கள், அப்படி சொருகும் பொழுது ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே வந்து மடங்கிடும். ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், இந்த இந்த நாட்லேருந்து ஒயர் வந்திருக்கும். இந்த லைனை விட்டுட்டு அடுத்த லைனில் வந்து சொருகிடுங்க. சில இடத்துல வந்து ஒயர் அதிகமாக இருக்கும், சில இடத்துல வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா நடு லைனுக்கும் ஒரு சைடு வந்து நம்ம மூணு லைன் போட்டோம், அது போல் போட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அதனால் ஒரு லைனில் ஒரு சைடு வந்து ஒயர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட் வந்து ஃபுல்லாகவே நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஒயர்ஸ் எல்லாமே சொருகிட்டு எக்ஸ்ட்ரா ஒயர் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், இந்த பேஸ்கெட் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு வந்து இந்த பேஸ்கெட் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஆடி மாதம்லாம் வருது. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம பூஜை பண்ணிவிட்டு ப்ளவுஸ் பிட்டு, பழம், மஞ்சள் குங்குமம் இது போலலாம் வச்சு கொடுக்கறதுக்கு இது வந்து சரியான அளவாக இருக்கும். ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் நம்ம சேனலில் வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் அப்புறம் பூஜா கூட மாதிரியெல்லாம் வந்துட்டு நான் ரிட்டன் கிஃப்ட் பேஸ்கெட் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக அது போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பேஸ்கெட் பார்த்திங்கன்னா நீங்கள் பேஸ்கெட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒயர் இருந்தால் கூட இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் போட்டுடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் தான் நமக்கு ஒயர் தேவைப்படும் இல்லைங்களா? ஹைட்டில் வந்து நான் வந்து எட்டு லைன் போட்டிருக்கேன். ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே வந்து மடக்கி நம்ம சொருகிருக்கோம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.